MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷியாம் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் யாழினி.
சார், தேர்தல் பத்திரங்களுக்கு உச்ச நீதிமன்றம் அதிரடியாக தடை விதித்திருக்கிறது. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
பாரதிய ஜனதா அரசுக்கு ஏற்பட்டுள்ள பெரிய பின்னடைவுகளில் இது ஒன்று. என்ன காரணம் என்றால், தேர்தல் நன்கொடைகள் ஆரம்ப காலத்திலே எப்படி திரட்டி கொண்டிருந்தார்கள் என்றால், வேண்டுபவர்கள் நன்கொடை பணமாக கொடுக்கலாம். 2000 ரூபா தான் இருந்துச்சு முதல்ல. அப்புறம் 20,000 ரூபா வரைக்கும் ஒரே நபர் 20,000 ரூபா வரைக்கும் ரொக்கமா கொடுக்கலாம். 20,000 ரூபாய்க்கு மேல அப்படின்னா செக்காவோ இல்லைன்னா டிராஃப்டாவோ கொடுக்கலாம். நிறுவனங்களும் அப்படித்தான். இதுல ஒரு கருப்பு பண நடமாட்டம் உண்டு. நிறுவனங்கள் வந்து, நான் பணியாற்றிய நிறுவனமே கூட அவ்வாறு கொடுத்தது எனக்கு தெரியும். அதை வந்து தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு எலக்டோரல் ட்ரஸ்ட் சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. 2011 காலகட்டம், 11 13 இருக்கலாம். அதாவது தேர்தல் அறக்கட்டளை நிறுவனம் வந்து ஒரு அறக்கட்டளையை தேர்தல் நன்கொடைக்காகவே உருவாக்கணும். அந்த அறக்கட்டளை வந்து அறக்கட்டளை விதிகள், அந்த அறக்கட்டளை சட்டங்களின்படி இயங்கும். ரொம்ப வெளிப்படைத்தன்மையா இருக்கும். எவ்வளவு வேணாலும் நிதி கொடுக்கலாம். ஆனா அந்த அறக்கட்டளை மூலமா தான், ட்ரஸ்ட் ஃபண்டா தான் கொடுக்கணும். இதைத்தான் வந்து பிஜேபி மாற்றியது 2018. அப்போ என்ன காரணம் சொன்னாங்கன்னா, கருப்பு பண நடமாட்டத்தை ஒழிப்பது, தேர்தலில் வந்து கருப்பு பண நடமாடுது, இதுதான் காரணமா சொல்லி 2018 அது வந்து மிகப்பெரிய மோசடி. என்னன்னா, கருப்பு பண நடமாட்டம் மிக அதிகமாயிடுச்சு. அது தேர்தல் பத்திரம் வந்து 1000 ரூபாய், 5000 ரூபாய், 10,000, 1000 ரூபாய், 5000 ரூபாய், 5000 ரூபாய் கிடையாது, 1000 ரூபாய், 10,000 ரூபாய், லட்ச ரூபாய், 10 லட்சம் ரூபாய், 1 கோடி ரூபாய் பத்திரம் வந்து பிரிண்ட் பண்ணி ஸ்டேட் பேங்க்ல இருக்கும். ஸ்டேட் பேங்கோட சில கிளைகள்ல வாங்கிடலாம். பத்திரம் வாங்கி 15 நாளைக்குள்ள என்கேஷ் பண்ணணும். தேர்தல் தேதி அறிவிச்சுட்டா 30 நாளைக்குள்ள. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, பத்திரம் வாங்கும்போது எந்த விதமான டாக்குமெண்டேஷன் கிடையாது. அதாவது நம்ம யாருக்காக வாங்குறோம், நம்ம யாரு, இந்த மாதிரியான டாக்குமெண்டேஷன் கிடையாது. வெரிஃபிகேஷன் கிடையாது. பேன் இந்த மாதிரி வெரிஃபிகேஷன் கிடையாது. மோஸ்ட்லி வந்து 1 கோடி ரூபா பத்திரம் தான் வந்து சேல்ஸ் ஆகும். ஏன்னா இண்டிவிஜுவல்ஸ், அதாவது 1000 ரூபாய் 10,000 ரூபாய் கொடுக்குறவங்க ரொம்ப குறைவு. அப்போ பெரிய பெரிய நிறுவனங்கள் இதை பயன்படுத்தி லாபி செய்ய தொடங்கின. ஆனா முன்பும் லாபி செய்து கொண்டுதான் இருந்தாங்க. அதை நம்ம வந்து அதுல வந்து ஒப்பீடு கிடையாது. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல லாபி இருந்தது. நான் வந்து ஒரு பெரிய உர நிறுவனத்துல பணியாற்றினேன். இங்க பெரிய பஞ்சம், உரமே விற்க முடியல. ஒரு நாளைக்கே வந்து 32,000 மூடை வந்து உற்பத்தி.
இப்போ ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு கொண்டு செல்வதற்கு கட்டுப்பாடு விதிக்கும் போது ஒரு லாபி பண்ணித்தான் அந்த கட்டுப்பாடை வந்து தளர்த்தினாங்க. தளர்த்தி நான் அப்பதான் பஞ்சாபுக்கு போனேன் முதல் முறையா. பஞ்சாப் ஹரியானா மாநிலங்களுக்கு இங்கிருந்து உர மூடைகளை வந்து ரயில்ல ஏற்றி அங்க வந்து உரமே இல்லை, உரத்துக்கு பஞ்சம். அங்க ஜெயில் சிங் வந்து அப்ப சீஃப் மினிஸ்டர். அங்க வந்து எங்களோட உரங்கள் அங்க விற்கப்பட்டன. அதுக்கு பிறகு இங்க அடுத்த வருஷம் நிலைமை சரியாச்சு. அப்புறம் பஞ்சாப் ஆபரேஷன் க்ளோஸ் பண்ணிட்டோம். எதுக்காக நான் சொல்றேன்னா, டெல்லியில வந்து லாபி பண்ணாம எதுவுமே நடக்காது. கண்டிப்பாக லாபி இருக்கும். எல்லா பெரிய நிறுவனங்களும் ஏதாவது ஒரு வகையில லாபி இருக்கும். அதுக்காகவே வந்து ஒரு ஆபீஸ் வச்சிருப்பாங்க. அந்த ஆபீஸ்ல வந்து ஒரு பெரிய அந்தஸ்து உள்ள ஒரு அதிகாரி வந்து அமர்ந்திருப்பாரு. இது நடைமுறை வழக்கம்தான். ஆனா தேர்தல்னு வரும்போது அதுல வந்து லெவல் பிளேயிங் ஃபீல்டு இருக்கணும். அதாவது எல்லா கட்சிகளுக்கும் சம வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரியான லாபியிங்ல ஆட்டோமேட்டிக்கா ஆளுங்கட்சிக்கான வாய்ப்பு கூட, அது காங்கிரஸா இருந்தாலும் பிஜேபியா இருந்தாலும் வாய்ப்பு கூட. தேர்தல் பத்திரம் நடைமுறைக்கு வந்த பிறகு என்னாச்சுன்னா, இந்த குறைந்தபட்ச வெளிப்படைத்தன்மை கூட இல்லைன்னு ஆயிப்போச்சு. அப்புறம் 2018ல இருந்து வர்ற பிகர்ஸை நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, மொத்தத்துல பணம் அதிகமாக பத்திரங்கள் மூலமா திரட்டினது பிஜேபி தான். ஆனா திமுகவும் வந்து வாங்கியிருக்கு. அதாவது மொத்த நன்கொடை, ஒரு கட்சி வாங்கிய மொத்த நன்கொடை, இந்த சில்லற வரவு அது போக பத்திர வரவு, இதை வைத்து கணக்கு பார்த்தால் திமுகவும் வந்து அதிகமான நன்கொடை வாங்கியிருக்கு பெர்சன்டேஜ் வைஸ். ஆனா நாடு முழுவதும் உள்ள தேர்தல் பத்திரங்கள் மொத்த கணக்கு வச்சு பார்த்தா பிஜேபி மிக அதிகமாக வாங்கியிருக்கிறது. இப்போ சுப்ரீம் கோர்ட்டோட இந்த உத்தரவுனால வந்து 15 நாள் இப்ப என்கேஷ் பண்ணாம கையில வச்சிருந்தா எல்லாத்தையும் நம்ம திருப்பி தரணும். ஸ்டேட் பேங்க் வந்து எல்லா கணக்கையும் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கணும். ஏற்கனவே பாதி கணக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு விட்டது. இப்ப 2023 லேட்டஸ்டா உள்ள கணக்கு வரைக்கும் தேர்தல் ஆணையத்துல கொடுத்து தேர்தல் ஆணையம் மார்ச் மாசம் ரெண்டாவது வாரத்துல வெப்சைட்ல ஏத்தணும். தேர்தல் பத்திரங்கிற நடைமுறை போயிடுச்சு. இப்ப எப்படி வந்து தேர்தல் நன்கொடையை எப்படி திரட்டுறது, இந்த கேள்விக்குறியில இது வந்து நிக்குது.
சார், இந்த தேர்தல் பத்திரம் இனி வாங்க முடியாது அப்படின்னு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. ஒருவேளை இது நாள் வரை நடந்த பணம் முறைகேடாக பெறப்பட்டிருந்தால் அதற்கு என்ன தீர்வு அப்படின்னு நீதிமன்றம் சொல்லவே இல்லையே. அந்த பணத்தை எல்லாம் முடக்கணும் அப்படின்னு கோரிக்கையும் இருக்கு. அதை பத்தி நீதிமன்றம் சொல்லாதது, அதுக்கு ஒரு தீர்வு கொடுக்காததை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பொதுவா வந்து இந்த தீர்ப்பு வந்து ரெட்ரோஸ்பெக்டிவா கொடுக்க முடியாது. அதாவது தீர்ப்பு எப்ப கொடுக்குறாங்களோ அந்த அந்த காலகட்டத்துல இருந்து அது நடைமுறைக்கு வரும். கிட்டத்தட்ட 5 வருஷம் நடந்த வழக்கு இது. இப்போ 5 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள நிலைமைகள்லாம் கொண்டு போய் சேர்க்கவே முடியாது, இம்பாசிபிள். அப்போ ஏற்கனவே வாங்கிய பத்திரங்கள், அந்த பத்திரத்தை எல்லாம் வந்து பத்திர பணத்தை எல்லாம் வந்து அந்தந்த கட்சி திருப்பி கொடுக்கணும். இந்த மாதிரியான டிமாண்ட் எல்லாம் ஆக்சுவலா நிறைவேற்ற முடியாத டிமாண்டுகள். இதுல இருந்து என்ன நம்ம விளங்கிக்கலாம் அப்படின்னா, ஒரு கருப்பு பணத்தை ஒழிக்கிறோம்னு சொல்லிட்டு கொண்டு வர்ற எல்லா சட்டங்களும் கருப்பு பணத்தை மேலும் ஊக்குவிக்கின்றன. இப்போ உதாரணமா 2017 ரூபாய் நோட்டு மதிப்பிழப்பு, கருப்பு பணத்தை ஒழிப்பதுதான் நோக்கம். அது மாதிரி 2018-19 திருப்பி தேர்தல் பத்திரம், அதுவும் கருப்பு பணத்தை ஒழிப்பதுதான் நோக்கம். இன்னைய தேதி வரைக்கும் கருப்பு பணம் நடமாட்டம் இருக்குன்னா, சட்டங்கள் நிறைவேற்றுவது நோக்கம் வந்து செயல்படுத்தப்படவில்லைன்னு தானே அர்த்தம். நம்ம வந்து அந்த நோக்கத்துக்கு எதுவுமே செய்யல. அதாவது இதுல வந்து கான்ட்ரிபியூட்டர் பெனிஃபிஷரி 2 பேர் இருக்காங்க. கான்ட்ரிபியூட்டர் நிறுவனங்கள், இண்டிவிஜுவல்ஸ் வந்து இருக்கலாம், கொஞ்சம் இருக்கும். ஒரு பிஜேபி கொள்கைகள் பேர்ல நம்பிக்கை உள்ளவங்க கொடுத்துருக்கலாம். ஆனா அவங்க வந்து அந்த பர்டிகுலர் வங்கி கிளைக்கு போய் அவங்க வாங்கி கொடுக்கறத விட அவங்களுக்கு எது எளிதா இருக்கும் அப்படின்னா, ஒரு செக்கை போட்டு அனுப்புறதா எளிதா இருக்கும். வீட்டுல இருந்துகிட்டு ஒரு செக்கை போட்டு பிஜேபி அட்ரஸுக்கு அனுப்பி விடுறதுதான் அது எளிதா இருக்கும். எனவே வங்கியில போய் பத்திரம் வாங்கியிருப்பார்கள்னு எனக்கு தோணலை. ஏன்னா புதுடெல்லி ஸ்டேட் பேங்க் கிளையில மட்டும் கிட்டத்தட்ட 70% தேர்தல் பத்திரம், மொத்தம் இந்தியாவில் உள்ள தேர்தல் பத்திரத்திலே 70% அந்த ஒரே ஒரு கிளையில மட்டும் வியாபாரம் ஆயிருக்கு. இதுல பெரிய பிரச்சனை என்னன்னா, பத்திரம் அடிக்கிற செலவும் ஹேண்ட்லிங் எக்ஸ்பென்சஸும் தனி. அதை வந்து பத்திரம் வாங்குறவங்ககிட்ட வசூல் பண்றது கிடையாது. பத்திரத்தை ஸ்டேட் பேங்க் விற்பனை செய்யுது. அந்த விற்பனைக்கு அப்போ வந்து ஒரு வரி வரும் ஆட்டோமேட்டிக்கா. எல்லா விற்பனைக்கும் வரி உண்டு இல்லையா, ஜிஎஸ்டி ஏதோ ஒரு வரி உண்டு. அந்த வரியவும் வந்து வாங்குறவன்ட்டு இருந்து அவங்க வசூலிக்கிறது கிடையாது. ஆனா அது எல்லாத்தையுமே வந்து அவங்க கவர்மெண்ட் கொடுத்தாகணும். ஸ்டேட் பேங்க் வந்து பத்திரத்தை அடிக்கிற செலவு, அந்த ஹேண்ட்லிங் பத்திரத்தை ஹேண்டில் பண்ற செலவு, கணக்கு வைக்கிற செலவு, இதுக்கு வந்து வர்ற அமௌண்ட் ஸ்டேட் பேங்க் தன்னோட அக்கௌண்ட்ல இருந்து பே பண்ணுது. ஆர் இன் அதர்வைஸ் அது வந்து கஸ்டமரோட அக்கௌண்ட் தான், நம்ம பணம் தான் அது. அதே மாதிரி வந்து அதுக்கான வரி அரசாங்கத்துக்கு கட்டினா அதுவும் நம்ம பணம் தான். ஆக கட்சிகள் வந்து எல்லா கட்சிகளும் சேர்ந்து பல பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரம் வாங்கி தேர்தல் நிதி பெற்றிருந்தால், காமன் மேனும் அவனை அறியாமலேயே வந்து ஒரு குறிப்பிட்ட பணத்தை வந்து இந்த மாதிரியான ஹேண்ட்லிங் எக்ஸ்பென்சஸ் அப்புறம் வரிங்கிற வகையில அவனும் கொடுக்குறான். அதாவது காமன் மேன் கொள்ளையடிக்கப்படுகிறான். இது வந்து ஒரு மோசடியான திட்டம். இப்போ ஒரு நேரடியா ஒரு கட்சிக்கு வந்து நன்கொடை வருது, காமன் மேனுக்கு வந்து அதுல என்ன பாதிப்புன்னா லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லாம போறது மட்டும் தான் பாதிப்பு. ஆனா இதுல வந்து என்னன்னா காமன் மேன் வந்து அவனை அறியாமலேயே பணத்தையும் இழக்கிறான். பெஸ்ட் சிஸ்டம் எதுவா இருக்க முடியும் அப்படின்னா ஒரு நேஷனல் எலெக்ஷன் ஃபண்டு, அதுக்கு தான் கான்ட்ரிபியூட் பண்ணணும்.
தேசிய அளவுல ஒரு தேர்தல் நிதி, அந்த தேர்தல் நிதிக்கு யார் வேணாலும் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். அதாவது நிறுவனங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். நிறுவனத்துக்கு வந்து இதுல இன்கம் டேக்ஸ் ரிலீஃப் இருக்கு, அந்த ரிலீஃப்காகவும் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். அதுக்கு பிறகு எலெக்ஷன் கமிஷன், மாநில கட்சிகள், தேசிய கட்சிகள், அங்கீகாரம் பெற்ற கட்சிகள், இப்படி வந்து அதை பிரிச்சு கொடுக்கலாம். ஏதாவது ஒரு எம்எல்ஏ எம்பி எண்ணிக்கையை வச்சோ ஏதோ வச்சோ பிரிச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரியான சிஸ்டம் வந்து டிரான்ஸ்பரண்டா இருக்கும், பெட்டர் சிஸ்டமா இருக்கும். நிறைய தேர்தல் கமிஷனர்கள், ஓய்வு பெற்ற கமிஷனர்கள் இதைத்தான் சஜஸ்ட் பண்றாங்க. இந்த தேர்தல் பத்திரம் நடைமுறைக்கு வரும்போது அப்போ பதவியில் இருந்த தேர்தல் ஆணையர்களும் இதை எதிர்த்தாங்க.
அது எப்படி சார் பாஜகவிற்கு மட்டும் ஏறக்குறைய 4000 கோடி மேல அப்படின்றாங்க? குறிப்பிட்டு பாஜகவுக்கு மட்டும் அந்த பணம் எப்படி போய் சேர்ந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
பாரதிய
திட்டமிடப்பட்டு ஒரு மெகா ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
திட்டமிட்ட ஊழல்னு சொல்ல முடியாது, திட்டமிட்ட மோசடின்னு சொல்லலாம். என்ன காரணம்னா, ஊழல்னா ஸ்கேம், இது வந்து ஒரு மோசடி. ஆளுங்கட்சி தனக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி ஏற்கனவே நடைமுறையில் இருந்த ஒரு சிஸ்டத்தை கொலாப்ஸ் பண்ணிட்டு இவங்க வந்து ஒரு புதிய சிஸ்டம் கொண்டு வராங்க. ஏற்கனவே நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்ட அந்த தேர்தல் நன்கொடைகள் பற்றிய அறக்கட்டளைகள் வந்து இந்த மாதிரியான பல்வேறு பரிசோதனைகளுக்கு பிறகு, பல்வேறு ஃபெயில்ட் அட்டம்ப்ட்ஸுக்கு பிறகு கொண்டு வரப்பட்டதுதான். அது அது நடைபெறுவதற்கு இன்னமும் அது நல்ல முறையில் சீர்திருந்தி நடைபெறுவதற்கு கால அவகாசம் கொடுத்துருக்கலாம். 2013 கிட்டத்தட்ட 2013 அது வருது. 2018 அதை மாத்திட்டாங்க. 5 வருஷம் தான் அது டைம் கொடுத்துருக்காங்க. அப்போ அதுக்கு பிறகு இது ஒரு கிட்டத்தட்ட இது ஒரு 5 வருஷமா ஓடிட்டு இருக்கு தேர்தல் பத்திரம். பட் என்னைய கேட்டா வந்து தேர்தல் அறக்கட்டளைகள் தான் பெட்டர், இருக்கிறதுல பெட்டர்னு நான் நினைப்பேன். ஏன்னா இந்த மாதிரி bond system, bearer bond system எல்லாமே வந்து ஊழல் தான். அதாவது ப்ரோனோட்டு மாதிரி தான் இது. யார் பேர்ல யார்கிட்ட ப்ரோனோட் இருக்கோ அவங்களுக்கு நீங்க பணம் தரணும். இது வந்து ப்ராமிசரி நோட்டுங்கிற கடன் ஸ்கீம். நம்ம ஒரு கடன் வாங்க போனோம் அப்படின்னா ப்ரோனோட் எழுதி கொடுக்க சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அதை மாதிரி தான் இது. பத்திரம் யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு வந்து அந்த பணம். பத்திரத்துல வந்து இந்த கட்சின்னு கூட நம்ம குறிப்பிட வேண்டியது இல்லை. பத்திரத்தை வாங்கி நமக்கு பிடித்த கட்சிக்கு அனுப்புறோம். இப்போ உதாரணமா ஒரு நிறுவனம், ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் வந்து நிறைய கோடி ரூபாய் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கு. அது ஸ்டெர்லைட் எல்லாம் இங்க நடத்துற நிறுவனம் தான் அது. அப்போ அது பிஜேபிக்கு மட்டும்தான் அது கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கு. அப்போ மத்திய அரசு ஆளுங்கட்சி அடுத்தாப்புல அவங்க ஆட்சிக்கு வருவாங்கிற ஒரு பிரமையை இப்போ உருவாக்குறோம். இப்போ எல்லா கருத்து கணிப்புகள் எல்லாத்துலயும் வந்து அந்த பிம்பம் வந்துகிட்டே இருக்கு, வெற்றி பிம்பம். அப்போ இயல்பாக நிறுவனங்கள் வந்து ஒரு 100 கோடி ரூபாய் எலெக்ஷன் ஃபண்டு கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணா 90 கோடி ரூபாய் ஆட்டோமேட்டிக்கா வெற்றி பெறக்கூடிய கட்சிக்கு தானே கொடுப்பாங்க, வெற்றி பெற வாய்ப்புள்ள கட்சிக்கு தானே. அப்ப பிஜேபிக்கு தானே கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு தேர்தல் டைம்லயும் வந்து பிஜேபியோட காஃபர்ஸ், அதாவது கஜானா வந்து நிரம்பி வழியும். பிற கட்சிகளுக்கு அந்த வாய்ப்பே இல்லாம போயிடும். லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லை. இது போக ரைட் டு இன்ஃபர்மேஷன், அதாவது ஒரு ஓட்டருக்கு வந்து சில விஷயங்கள் தெரிந்து கொள்ள உரிமை இருக்கிறது. ஆனா இதுல வந்து எந்த கட்சியை எவ்வளவு பணம் பெற்றது, யாரிடமிருந்து பெற்றதுன்னு கேள்வி கேட்டா அதுக்கு பதிலே கிடையாது. ஏன்னா வெறும் பாண்ட் சிஸ்டம். 80கள் துவக்கத்துல, நான் பத்திரிகையாளரான துவக்கத்துல ஒரு பேரர் பாண்ட் சிஸ்டம் வந்துச்சு. கருப்பு பணத்தை ஒழிக்கிறதா நோக்கம். கருப்பு பணத்தை ஒழிக்கிறதா நோக்கம்னு சொல்றதே பெரிய மோசடி. அந்த சிஸ்டம் எப்படின்னா, நீங்க கருப்பணம் வச்சிருக்கீங்க, வரி கட்டாத பணம் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க 10 வருஷத்துக்கு ஒரு பாண்டு வாங்கிக்கலாம். அந்த பணத்தையே எடுத்து அவங்க எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. அது 10வது வருஷம் முடிவுல ஒரு 10,000 ரூபாய் பாண்டுக்கு மேல ஒரு குறிப்பிட்ட தொகை உங்களுக்கு ரிட்டர்ன் வரும். அதாவது உங்க 10,000 ரூபாய் கருப்பு பணத்தை 10 வருஷம் நீங்க வந்து வேற கவர்மெண்ட் பாண்ட்ல முடக்கி வச்சு 10வது வருஷம் கழிஞ்ச பிறகு முழு வெள்ளை பணமா உங்களுக்கு கிடைச்சிடும். அதுக்கு ஒரு சிறிய வட்டி மாதிரி ஒரு தொகையும் கிடைக்குது. எப்படி இது மோசடியாச்சு அப்படின்னா, நம்பர் 1, இவ்வளவு பெரிய டிபார்ட்மெண்ட் வச்சிருக்கீங்க, ஏகப்பட்ட ஆள் அம்பு படை பட்டாளம் எல்லாம் மத்திய அரசாங்கத்துல இருக்கு, கருப்பு பணத்தை ஒழிக்கவே முடியலன்னு சொல்லி அதை வெள்ளை பணமா மாத்துறதுக்கு இப்படியான ஒரு ஸ்கீம் கொண்டு வரீங்க. பாண்டை வந்து என்ன பண்ணானுங்க அப்படின்னா, இந்தியன் ஷோருக்கு வெளியில கடல்ல வந்து கப்பலை நிறுத்தி அங்க வந்து பிரிண்டிங் பிரஸ் எல்லாம் போட்டு பாண்டே வந்து போலியா அடிக்க ஆரம்பிச்சாங்க. ஏகப்பட்ட பாண்டு போலி ஆயிடுச்சு. 80களுக்கு பிறகு வந்து பெரிய ஸ்கேம் இது. அப்புறம் வந்து அதுவும் பத்தலைன்னு சொல்லி, சரி எதுக்கு போய் அங்க போய் தண்ணிக்குள்ள இருந்து பிரஸ் அடிக்கணும்னு சொல்லி இங்கே லோக்கலாவே பிரஸ் அடிச்சு பாண்டு நடமாடிச்சு. சிபிஐ கடைசி வரைக்கும் அதை கண்டுபிடிக்கவே முடியல. இது இந்த சுதந்திர இந்தியாவின் மிகப்பெரிய மோசடிகள் இது ஒண்ணு. என்ன காரணம்னா, ஒரு பாண்டு வந்து இஷ்யூ பண்ணும்போது யாருக்கு என்கிற அந்த பர்டிகுலர்ஸ் இருந்ததுன்னா பாண்ட்ல மோசடி நடக்காது. அது பிளைன் பாண்டா இருந்து கையில வந்து ஒரு பாண்டு வச்சிருந்தா போதும், ஒரு பத்திரம் வச்சிருந்தா போதும், அந்த பணம் உங்களுக்கு வந்துரும்னு சொன்னாலே அது வந்து மோசடி தான். நான் சொல்ற பாண்டு எலெக்ஷன் பாண்டு கிடையாது, ஆனா பேரர் பாண்டு. இப்போ இது வந்து எலெக்ஷன் பாண்டு. இது 15 டேஸ், அது 10 இயர்ஸ், அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். மற்றபடி வந்து அனானிமஸா வர்ற எல்லா வரவும், அனாமத்து வரவு எல்லாமே ஃப்ராட் தான். இப்போ நீங்களே ஒரு சாதாரண ஆளு, உங்க வீட்டுக்கு வெளியில வந்து ஒருத்தர் கொண்டு வந்து 1 லட்ச ரூபாய் வச்சுட்டு வந்துட்டாரு, எனக்கு தெரியாதுங்க, யாரோ வச்சாங்க, நான் எடுத்து செலவு பண்ணேன்னு சொன்னா அதை வந்து டிபார்ட்மெண்ட் ஏத்துக்கிடுமா? இல்ல 1 கோடி ரூபாய் எங்க வீட்டுக்கு வெளியில போட்டா ஒருத்தன் தபால் பெட்டியில பாக்குறேன், திடீர்னு 1 கோடி ரூபாய் இருக்கு, அதை நான் எடுத்துக்கிட்டேன், அனாமத்தா வந்த வரவு, அது ஏன் பணம் கிடையாது, ஆனா எங்க வீட்டு தபால் பெட்டியில இருந்துன்னு சொல்ல முடியுமா? ஆனா அதே தான் இது பிஜேபி தபால் பெட்டியிலையோ இல்ல காங்கிரஸ் தபால் பெட்டியிலையோ ஒரு 100 கோடிக்கோ 1000 கோடிக்கோ பத்திரம் இருக்கு, அதை அவங்க எடுத்து செலவு பண்றாங்க. யார்கிட்ட இருந்து வந்ததுங்கிறத பத்தி அவங்க கவலைப்பட வேண்டியது இல்லை. இது எவ்வளவு பெரிய ஒரு மோசடியான ஸ்கீம். இதை பற்றி நிறைய 2019 காலகட்டத்தில இருந்தே ரொம்ப விழிப்புணர்வு, நிறைய சோசியல் சமுதாய அமைப்புகள் மற்றும் இந்த டெமோக்ரஸி விழிப்புணர்வோடு இருக்கணும்னு நினைக்கிற ஜனநாயக அமைப்புகள்லாம் வந்து நிறைய இதை பற்றிய கருத்துகள், அப்புறம் கோர்ட்டுக்கு தீர்ப்பு வழக்கு போச்சு. ஒரே ஒரு கட்சி தாங்க அந்த வழக்கிலே சேர்ந்தது, சிபிஐ மட்டும்தான். கட்சின்னு பார்த்தா தேர்தல் பத்திர வழக்குல சேர்ந்த ஒரே கட்சி சிபிஐ தான். நியாயமா வந்து எல்லா கட்சிகளும் அந்த வழக்குல இணைஞ்சு எடுக்கணும்ல, அவங்களுக்கு அதுல ஒரு பாதிப்பு இருக்குல்ல, அது அவங்க கருத்து சொல்லியிருக்கணும்ல, இது நல்ல சிஸ்டம் தான், நாங்க பாண்டு வந்து இப்படி இப்படி வர வைக்கிறோம், நாங்க எந்த தவறும் செய்யல, இல்ல ஒளிவு மறைவு கிடையாதுன்னு ஏதோ ஒரு வாதம் வச்சிருக்கணும்ல. எல்லாமே திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி எல்லாருமே அமைதியா தான் இருந்தாங்க. ஒட்டுமொத்தத்துல இது மோசடியான ஸ்கீமை சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு அதை திருத்தி இருக்கு. ஆனாலும் இப்ப பிஜேபி என்ன சொல்லுது அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை ஏத்துக்கிறோம், இன்னைக்கு கூட அண்ணாமலை சொன்னாரு, சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை ஏத்துக்கிறோம், ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், இனிமேல் பாண்டு கிடையாது, ஆனா வேற எப்படி செய்யணுங்கிறது இனிமேல் புது மெத்தட் யோசிக்கணும்ன்றாரு. இன்னும் வந்து யாரும் இதை கைவிட்ட மாதிரி தெரியல. இன்னும் ஏதாவது ஒரு வகையில வந்து பாண்டுக்கு மேல வேற ஒரு பேர்ல அனாமத்து வரவு வர்றதுக்கான வழிவகைகளை ஆராய்ந்து கொண்டிருக்கு.
சார், இப்ப 15 நாளுக்குள்ள எல்லா கணக்குகளையும் பொது வெளியில வெளியிடணும், அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அந்த டீடைல்ஸ் எல்லாம் வெளியில வந்தா அது பாஜகவிற்கு எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் சார்?
பாஜகவுக்கு பெரிய பாதிப்புலாம் வராதுங்க. என்ன காரணம்னா, ஸ்டேட் பேங்க்ல ஒரு குறிப்பிட்ட நபர் இல்ல குறிப்பிட்ட நிறுவனம் 10 கோடி ரூபாய்க்கு பாண்டு வாங்கியிருந்தாருன்னா அந்த 10 கோடி ரூபாய்க்கு இன்னாருக்கு கொடுத்த அந்த ஒரே ஒரு பர்டிகுலர் தான் ஸ்டேட் பேங்க்ல இருக்கும். அவர் வந்து எந்த கட்சிக்கு அந்த பாண்டை அனுப்பி விட்டாருங்கிற பர்டிகுலர் யாருக்குமே தெரியாது. அப்படிங்கும்போது சுப்ரீம் கோர்ட்டு என்ன உத்தரவு போட்டாலும் கடைசியில என்ன வரப்போகுது அப்படின்னா, இவ்வளவு பாண்டு இவ்வளவு இதுக்கு போயிருக்குன்னு வரப்போகுது. தேர்தல் ஆணையம் வந்து ஒரு கணக்கு கொடுக்கும். ஏன்னா இவங்க அந்த கணக்கை தேர்தல் ஆணையத்துக்கு தராங்க, பாண்டு மூலமா எவ்வளவு வந்துச்சுன்னு. இப்ப நம்ம கிட்ட இருக்கிற பர்டிகுலர்ஸ் எல்லாமே அதுதான். பிஜேபிக்கு இவ்வளவு ரூபாய், காங்கிரஸ்க்கு இவ்வளவு பாண்டு இவ்வளவு வரவுன்னு வர்றது எல்லாமே தேர்தல் ஆணையத்தோட பர்டிகுலர்ஸ் தான். இதனால வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு பெரிய பாதிப்பு ஏற்படும்னு தோணல. ஆனால் பொதுமக்கள் மத்தியில ஒரு பிம்பம் ஏற்படும். என்ன அப்படின்னா, ஓ இவ்வளவு 1000 கோடி ரூபாய் வந்து இதுல புழங்கி இருக்கு என்கிற பிம்பம் ஏற்படும். உண்மையிலே பெஸ்ட் சிஸ்டம்ங்கிறது தேர்தல் செலவை குறைக்கிறது தான். சாமானியன் இன்னைக்கு தேர்தலில் நிற்கவே முடியாது. இப்போ தேர்தல் செலவை குறைக்கிறதுக்கான வழி என்னங்கிறத நம்ம யோசிக்கணும். கட்டுக்கு மீறி தேர்தல் செலவு போயிட்டு இருக்கு. சாதாரண ஒரு எம்பி தொகுதி அப்படின்னா சர்வசாதாரணமா 30 கோடி 40 கோடி தேவைப்படுது. அப்போ வந்து அது ஒரு வியாபாரம் மாதிரி ஆயிருது. அப்போ கண்டிப்பா ஊழல் வந்து திருப்பி திருப்பி ஊழல் தான் நடந்துகிட்டே இருக்கும். இதை விட பெஸ்ட் சிஸ்டம் எது? எல்லாருக்கும் பொது மேடை, யாருமே வந்து எந்த பிரச்சாரமும் பண்ண வேண்டியதில்லை. எல்லா பிரச்சாரமும் வந்து சமூக ஊடகங்கள் இல்லைன்னா வந்து டிவிகள் மூலமா பண்ணலாம். பொது மேடையில வந்து எல்லா கட்சியும் பேசலாம். இப்ப தூர்தர்ஷன் பொது மேடை, எல்லா கட்சிக்கும் அதுல நேரம் ஒதுக்கி நம்ம பேசிட்டு தானே இருக்கோம். அதே மாதிரி எல்லா சேனல்கள்லயுமே வந்து அப்படி நேரம் ஒதுக்கலாமே. ஒரு வாரம் மட்டும் தேர்தல் பிரச்சாரம் இருந்தா போதும். இன்னைக்கு ரொம்ப விழிப்புணர்வு உள்ள ஒரு காலகட்டம். என்னத்துக்கு 14 நாள் தேர்தல் பிரச்சாரம், பைக்கு பேரணி, அப்புறம் மோட்டார் சைக்கிள் பேரணி எல்லாம் என்ன பிரயோஜனம் இருக்கு?
இப்படி வந்து நம்ம ரொம்ப பெரிய மாறுதல்களை கொண்டு வந்து தேர்தல் செலவுகளை குறைத்தால்தான் உண்மையில் இது நல்ல தீர்ப்பாக அமையும்.
சார், இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி ஏதோ 2018ல வருமான வரி லேட்டா கெட்டினதுனால 210 கோடி ஃபைன் வந்து போட்டிருக்காங்க. இதனால வந்து காங்கிரஸ் கட்சியினர்காரர்கள்லாம் ரொம்ப கொந்தளிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது உண்மையாவே பாஜக வேணும்னு திட்டமிடப்பட்டு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா அவங்களுக்கான வருமானத்துக்கான எல்லா கதவும் அடைக்கப்பட்டுருச்சு. சோ இந்த கட்சியினுடைய அந்த ஃப்ளோவையும் மணி ஃப்ளோவையும் குறைக்கணுங்கிறதுக்காக வேணும்னே பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நேற்று வந்த தீர்ப்புக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. என்ன காரணம்னா, இது வந்து பல தாவாக்களுக்கு பிறகுதான் இந்த முடிவு எடுத்திருப்பாங்க. நான் டாக்ஸ் லாயராகவும் இதை நான் சொல்றேன். கார்னிஷ், அதாவது ஒரு பேங்க் வங்கி கணக்கு நம்ம முடக்கிறோம் இல்லைங்களா, கார்னிஷிங்னு சொல்லுவோம், கார்னிஷி அந்த ஆர்டருக்கு பேரு. இதுக்கு முன்னாடி பல ரிமைண்டர்கள், பல்வேறு போக்குவரத்து, கடித போக்குவரத்துகள், நேரடியாக கூப்பிட்டு விசாரிச்சது, இதெல்லாம் நடந்திருக்கும். ஒரு 2018 காலகட்டம், இப்போ நடவடிக்கை எடுக்கப்பட்டது 2024. நடுவுல வந்து நிறைய கடித போக்குவரத்துகள் இருக்கும். இப்போ இந்த தீர்ப்புக்கும் இதுக்கும் வந்து எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனா வங்கி கணக்கை முடக்கிறது வந்து அதீத நடவடிக்கை. எவ்வளவு காலதாமதம் ஆயிருந்தாலும் அதுக்கு வந்து அபராதம் போடுறதுக்கு சட்டத்திலே வழி இருக்கு. இது போக சில குழப்பங்களும் அதுல தெரியுது. என்னன்னா, நம்ம பொதுவா 3 வகையில தான் ரிட்டர்ன் சப்மிட் பண்றோம். இண்டிவிஜுவல்ஸ், நம்மள மாதிரி இண்டிவிஜுவல்ஸ், அது ஜூலை மாசம் 31ஆம் தேதிக்குள்ள. அப்புறம் வந்து சில நிறுவனங்கள், சில அமைப்புகள், இது செப்டம்பர் மாசம். அப்புறம் இப்ப அரசியல் கட்சிகள் பொதுவா டிசம்பர் மாசம் தான். அப்படி இருக்கும்போது வந்து இவங்க சொல்ற டேட் கணக்கு வந்து கொஞ்சம் குழப்பமா இருக்கு. ஏன்னா அதனாலதான் இன்னைக்கு உடனே வந்து அது ஆர்டர் ஸ்டே ஆயிடுச்சு. அந்த வங்கி கணக்கை வந்து டெம்பரரியா ரிலீஸ் பண்ண சொல்லி உத்தரவாயிடுச்சு. அதாவது இன்கம் டேக்ஸ்குள்ளேயே ஒரு ட்ரைபியூனல் இருக்கு, கோர்ட் இல்லை, அது டாக்ஸ் மேட்டரை மட்டும் கேட்கக்கூடிய ஒரு உயர்ந்தபட்ச அமைப்பு. அதுல மென்ஷன் பண்ணி வங்கி கணக்குகள் வந்து காங்கிரஸ் கட்சி வங்கி கணக்குகள், முடக்கப்பட்ட வங்கி கணக்குகள் இயங்குவதற்கு அனுமதி வாங்கிட்டாங்க. அப்ப ஏதோ ஒரு அப்பரண்ட் எரர் இருக்கிறதுனாலதான் அந்த இயங்க அனுமதி கிடைச்சிருக்கு. இல்லைன்னா ட்ரைபியூனல் கொடுக்காது. ஏன்னா அது வந்து டிபார்ட்மெண்ட் தான். எனவே உடனடியாலாம் ட்ரைபியூனல் கொடுக்காது, கோர்ட் கொடுக்கும். ஏன்னா நேச்சுரல் ஜஸ்டிஸ் வேற பல காரணங்களை வந்து கோர்ட் பார்க்கும். டிபார்ட்மெண்டோட ட்ரைபியூனல் வந்து வெறும் 4 கார்னர்ஸ் ஆஃப் ஆக்ட் தான். இன்கம் டேக்ஸ் சட்டத்தின் 4 மூலைகளுக்குள்ள மட்டும்தான் அது செயல்படும். அவர்களே கொடுத்திருக்கிறார்கள் என்பதால் நான் யூகிப்பது ஒரு பெரிய அப்பேரண்ட் எரர், ஒரு பார்த்தாலே தெரிய பளிச்சென்று தெரியக்கூடிய ஒரு பெரிய தவறு நடந்திருக்கிறது என்றுதான் நான் யூகிக்கிறேன். பொதுவாக வந்து ரிட்டர்ன் வந்து லேட்டா சப்மிட் பண்ணா சில அபராதங்கள் போடுவதற்கு வழி இருக்கிறது. அந்த அபராத தொகையை செலுத்த தவறினால்தான் இயல்பாக வந்து வங்கி கணக்கு முடக்கம் வரும். இதுல இன்னொரு சிக்கல் வந்து இன்னொன்னு இருக்கு போல தெரியுது. அதாவது ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேல நம்ம வந்து கேஷ் வாங்க முடியாது.
ஆனால் அப்படியான ஒரு நன்கொடை வரவு வந்து காங்கிரஸ் கட்சி காட்டியிருக்கிறது. அது என்ன நன்கொடைன்னா அவங்களோட எம்பி எம்எல்ஏ கொடுத்த பணம். அதை வந்து நன்கொடை கணக்குல அவங்க வரவு வைக்கல. ஏன்னா அது நன்கொடை இல்லைங்கிறது காங்கிரஸ் கட்சியோட வாதம். சொந்த கட்சியோட எம்பி எம்எல்ஏக்கள் கட்சி நிதிக்கு கொடுத்த பணம், அதை வந்து கான்ட்ரிபியூஷன் அவங்க வச்சிருப்பாங்க போல தெரியுது, டொனேஷன் வைக்கல. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஒரு கருத்து வேறுபாடு, இல்லைன்னா சட்டத்தை நம்ம வந்து வியாக்கியானம் கொடுக்கறதுல ஏற்படுற வியாக்கியான வேறுபாடு ஏதோ இருக்கு. அது நமக்கு இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு தான் இதோட டீட்டெயில் தெரிய வரும். ஆனால் ஏதோ ஒரு பெரிய தவறு வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் பண்ணிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் இந்த வங்கி கணக்கு முடக்கம் மூலமாக. இல்லைன்னா உடனடியாகவே அதுக்கு காங்கிரஸ் கட்சிக்கு அந்த ரிலீஃப் கிடைச்சிருக்காது, அது கிடைச்சிருக்கிறது. பிஜேபி வந்து எதிர்கட்சிகளை பழிவாங்குகிறது, எதிர்கட்சிகளை முடக்க சதி செய்கிறதுங்கிற பிம்பம் இதுல உறுதிப்படும். என்ன காரணம்னா ஆம் ஆத்மி பார்ட்டியோட வங்கி கணக்கை முடக்கணும்னு இடி வந்து முயற்சி பண்ணிட்டே தான் இருக்கு. அது எப்ப வேணாலும் நடக்கலாம். அது அவங்க வேற ரூட்ல முயற்சி பண்றாங்க. ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம், இப்போ உதாரணமா இப்போ செந்தில் பாலாஜி இந்த பல வழக்குகள்ல இடி முடக்கி வைத்ததுங்கிற செய்தியை நீங்க அடிக்கடி பார்த்திருப்பீங்க. சொத்தை முடக்கி வைப்பாங்க, வங்கி கணக்கை முடக்கி வைப்பாங்க. அதே மாதிரியான ஒரு முடக்குதல் வந்து ஆம் ஆத்மிக்கு இடி கொடுக்க போகிறதுங்கிற ஒரு செய்தி வந்து அது தொடர்ந்து இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அதே மாதிரி திரிணாமுல் காங்கிரஸ் வங்கி கணக்கை இடி முடக்க போகுதுங்கிற ஒரு செய்தி தொடர்ந்து இருந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆக எதிர்கட்சிகளை வந்து தேர்தல் நேரத்துல முடக்குகிறது, இயங்கி விடாமல் சதி செய்கிறது என்கிற ஒரு குற்றச்சாட்டு இதுல பிஜேபி மேல வரும். ஃபங்க்ஷனல் டெட்லாக்னு சொல்லுவாங்க. அது ஒரு அமைப்பு செயல்படுவதற்கு ஒரு பெரிய முட்டுக்கட்டையாக மாறிவிடுவது. இந்த ஃபங்க்ஷனல் டெட்லாக் வந்து டெமோக்ரஸியில பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு வரக்கூடாது என்பது நீதிமன்றங்கள் பலமுறை கூறிய விஷயம். ஆனாலும் அதைத்தான் வந்து தொடர்ந்து செய்கிறார்கள். பிஜேபி அரசின் நிதியமைச்சருக்கு கீழே வந்து வருகிற துறை என்பதால் இது பிஜேபி அரசின் மீது தான் வந்து இந்த குற்றச்சாட்டுகள் எழும்.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.